පොඩ්ඩක් එළියට යනවා. ඒකෙන් තමයි වෙලා තියෙන්නේ.
புசல்லாவ டெல்டா சவுத் தோட்ட நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் காணப்பட்ட குடிநீர் தாங்கியை சுத்தப்படுத்தும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது குடிநீர் தாங்கியில் காணப்பட்ட நீரை சுத்தம் செய்ய குளோரின் கலந்த போது அதன் சிலிண்டரில் வாயு கசிவு ஏற்பட்டது. இதனால் சிலர் சுகவீனமடைந்த நிலையில் புசல்லாவ பிரதேச வைத்தியசாலைகள் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டனர். இவர்களில் இரண்டு பேர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கம்பளை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக புசல்லாவ போலீசார் தெரிவித்தனர். வாயு கசிவினால் சில தேயிலை செடிகள் சேதமடைந்துள்ளன. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை புசல்லாவ போலீசாரும் கம்பளை நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகளும் மேற்கொண்டு வருகின்றனர்.
வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த வாக்கில் ஒரு நாற்றம் ஒன்று வந்துச்சு. அந்த புகை மாதிரி நாற்றம் ஒன்று வந்த கைக்கு டக்குன்னு பார்த்தா எல்லாம் சத்தம் போடுறாங்க, கேஸ் லீக் ஆகுது லீக் ஆகுதுன்னு. எங்களுக்கு அந்த முகத்துக்கு அந்த வாடை பட்ட கைக்கு எங்களுக்கு நெஞ்செல்லாம் இருக்கிற மாதிரி மயக்கம் வந்து அப்படி இப்படி இது இதாகிட்டோம். அப்புறம் எல்லாரும் வந்து எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.